திருக்குவளையில் பிறந்த எங்கள் தமிழ் குருதி இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி என்ற ஒரு பாடலுக்கு ஆபாசமாக பெண்களை ஆட விட்டு வேடிக்கை பார்க்கிற ஊபிஸ்களுக்கும், ஏன் இப்ப நான் எடுத்த உடனே ஆரம்பிக்கிறேன்னா, அங்கே அம்பேத்கருக்கு மாலை போடுகிற பொழுது புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் நாம் தமிழரின் புகழ் வணக்கம் என்று சொல்லும் பொழுது ரெண்டு 200 ரூபாய் ஊப்பி என்ன சொன்னான்னா, வாழ்க வாழ்க கலைஞர் வாழ்கன்ட்டு போற நீ ஏன், உனக்கு ஏன் பயம்? இப்ப நான் வேலைப்படியாக இந்த மேடையிலே பதிவு செய்கிறேன், இது அண்ணன் சீமான் காலம், அதனால் உனக்கு அந்த பயம் வருகிறது. இதற்கு முன்னால் நீ அதிமுக கொண்டு பயந்திருக்க மாட்டாய், அதை பத்தி கவலை இல்லை. உன்னிடமிருந்து பிரிந்து சென்ற மதிமுக குறித்து நீ பயந்திருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இதோ உன்னுடைய இந்த மண்ணிலே, நீ சொல்ற மண்ணிலே வளர்கிற பிஜேபி குறித்து நீ பயந்திருக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு மனதிற்குள்ளே ஒரு மகிழ்ச்சி, எதற்காக? எங்களை கண்டு நீ பயப்படுகிறாய் என்று சொன்னால் நாங்க தான் உண்மையான வளரும் இந்த தமிழ்நாட்டுல. ஏன் பயப்படுற? சென்ற வாரம் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் என்று சொல்லி பெண்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு பல்லாவரத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். என் நண்பர் ஒருத்தர் கேட்டேன், என்ன நண்பா எங்க எல்லாம் கூட்டம் கூட்டமா போயிட்டு இருக்காங்க? இல்ல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றுகிறார்களாம், ஈராண்டு பேசும் நூறாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு. சரி, மகளிர் ஜென்ரலா போவாங்க, அதை பத்தி நம்ம கவலை இல்லை. 17 18 வயது இளைஞர்கள் நமக்கு தெரிஞ்ச தம்பிமார்கள்லாம் போனாங்க. என்ன தம்பி எப்படி இருந்துச்சு பொதுக்கூட்டம்? நம்ம என்ன போனோம், ஏதோ கொடுத்தாங்க. சரி, நீங்க என்னப்பா பண்ணிட்டு இருந்தீங்க? அவர் ஏதோ பேசிட்டு இருந்தாலும் நாங்க உட்காந்து பப்ஜி விளையாடிட்டு இருந்தோம்ன்றாங்க நம்ம பசங்க பூரா. இதுதான் இவருடைய நிலைமை. ஓராண்டு பேசும் ஈராண்டு பேசும் நூறாண்டு சாதனை. அன்பு உறவுகளை நீங்கள் ஒன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் பாதுகாப்பாற்ற சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் உணர வேண்டும். வாக்கு செலுத்தியவர்களுக்கும் செலுத்தாதவர்களுக்கும் சேர்த்து வேலை செய்யும் என்று சொன்ன நமது முதலமைச்சர் இன்றைக்கு பெண்களுக்கு இந்த தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு இருக்கு என்று சொன்னால் இல்லை. பள்ளி கல்லூரிகளுக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அனுப்பிவிட்டு விட்டு பாதுகாப்பாக அவர்கள் திரும்புவார்களா என்று வழி இல்லை. பெண்களுக்கு எதிரான குற்றம் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் சொல்லுகிறோம், நாம் தமிழர் கட்சி அமைய வேண்டும், ஆட்சி அமைய வேண்டும். இதை உணர்ந்து நீங்கள் எப்போது உணரப் போகிறீர்கள்? தொடர்ச்சியாக நீங்கள் 50 ஆண்டு காலமாக இந்த அதிமுக திமுக மாறி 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 வாக்கு செலுத்தி விட்டீர்கள். இந்த ஒரே ஒரு முறை நீங்கள் நாம் தமிழரை தேடுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு அதற்கான விடுவு காலம் பிறக்கும் என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன சாதிச்சீங்க?
இந்த 23ஆம் நூற்றாண்டிலே அன்பான உறவுகள், ஒரு வேதனையான காரியத்தை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தன்னை போலவே ரத்தமும் சதமும் சதையும் உள்ள ஒரு மனிதன் குடிக்கிற குடிநீரில் மலத்தை கலந்துட்டான் ஒருத்தன். தன்னை போலவே தான் சுவாசிக்கிற மூச்சுக்காற்றை சுவாசிக்கிறான். இதுவரை அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் இல்லை. குற்றவாளி தெரிந்தும் நீ அமைதியா இருக்கணும் அவனுடைய வாக்கிற்காக. இது எவ்வளவு பெரிய அநியாயம் இந்த நாட்டுல. அவனை குடிச்சனுடைய மனநிலை எப்படிங்க இருக்கும்? இதை யார் மாற்றுவது? யார் சரி செய்வது? ஒரு சக மனிதன் குடிக்கிற குடிநீர் தொட்டில மலத்தை கலந்துட்டு அவன் உலாவிட்டு இருக்கான் இந்த நாட்டுல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. வீதி எங்கும் மக்கள் போராட்டம், ஆசிரியர்கள் முதல் எல்லாரும் போராடிட்டு இருக்கான். நம்ம ஐயா IPL பார்த்துட்டு இருக்காரு. என்ன பண்ணுவீங்க? 6 மணி நேரம் ஒரு முதலமைச்சர் IPL பார்த்து நேரத்தை வீணடித்துக் கொண்டு. நேற்று நம்ம ஒரு முகநூல்ல ஒரு பதிவு பார்த்தோம். நம்ம 600க்கு 600 மதிப்பெண் எடுத்த நம்ம பெண் வந்து நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சரை போய் சந்திச்சிருக்காங்க. அதுல வந்து அவர் வந்து அந்த பெண்ணிட்ட கேட்கமா, உண்மையிலே நீ தான் 600 எடுத்தியா? ஏங்க அவ்வளவு சந்தேகமா கேக்குறீங்க? இல்லம்மா, போன வாரம் ஒருத்தன் வந்தா உலக கோப்பை வாங்கினு கூட்டியாரு, எங்கேயும் நான் நாச்சியப்பா பாத்துருக்கேன், உலக கோப்பை வாங்கினு நான் தான் இந்த உலகக்கோப்பை வென்றது வந்தது. இந்த நாட்டினுடைய முதலமைச்சரை விளையாட்டுத்துறை அமைச்சரை ஏமாத்திட்டு போறாங்க ஒருத்தன் கோட்டைக்குள்ள வரைக்கும். உளவுத்துறை என்ன பண்ணுது? அண்டை மாநிலத்துக்காரன் பார்த்தா என்ன பண்ணுவான்? இவங்க எவன் கோப்பையை கொண்டு வந்தாலும் காட்சி தான் நடக்குதுங்க. இங்க ஆட்சி நடக்கல, காட்சி நடக்குது. இந்த அவல நிலை மாற்றணுங்க. கடைசியில பார்த்தா அவனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லைன்னு ஒரு செய்தி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் அன்பு உறவுகளே. சாலையோரம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க அண்ணன்மார்களே, நீங்கள் அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கையை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். இதுவும் வெறும் வாக்கு அரசியல் இல்லை. சும்மா வந்தோம் ஓட்டு போட்டோம் போயிடு, அது வல்ல அரசியல். அடுத்த தலைமுறை நாம் சிந்திக்காத வரை இந்த நாடு நாடா இருக்காது. நான் மீண்டும் சொல்கிறேன், வேதனையாக பதிவு சொல்றேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனுடைய எதிர்காலம் எப்படின்றது கேள்விக்குறிதான். இவர்கள் என்ன மாதிரி ஒரு மனநிலை இருப்பாங்கன்னு. எனவே நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியின் செயலாளர் சரவணன் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
அன்னை தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தங்களின் பொன்னான நேரத்தை செலவு செய்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆங்காங்கே இருக்கக்கூடிய இந்த தொகுதி வாழ் மக்களுக்கு இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சி என்ன அறிவிக்கப் போகிறது என்பதை கண்கொண்டு பார்த்திருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு உங்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சி என்ன செய்தது, என்ன செய்கிறது, என்ன செய்ய போகிறது என்பதை விளக்குவதற்காக இந்த பொதுக்கூட்டத்தினை இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மற்ற பொதுக்கூட்டங்களை போன்று செங்கோல் தந்த செம்மலே, முத்தமிழையும் வித்த முதல்வரே, இப்படி புகழ் பாடுவதற்காக இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்படவில்லை. நாம் தமிழர் கட்சி ஏன் இந்த சட்டமன்ற தொகுதிக்கு ஆட்சி அமைத்தால் என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் என்பதை விளக்குவதற்காக விளக்க பொதுக்கூட்டத்தை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் சிறந்த பொதுமக்களிடம் சில கேள்விகளை நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களை கண்ட தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில் இதுவரை வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு நபர்களை நீங்கள் பார்த்தது உண்டு. அப்படிப்பட்ட நபர்கள் தேர்தலுக்கு பிறகு தங்களிடம் வாக்கு சேகரிப்பதற்காக வந்ததற்கு பிறகு நீங்கள் இந்த தொகுதியில் எத்தனை முறை பார்த்திருக்கிறீர்கள் என்பதை முதலில் நினைவு கூர்ந்து பாருங்கள். ஒரு தடவை பார்த்திருப்பீங்க, ரெண்டு தடவை பார்த்திருப்பீங்க. அது கூட என்னன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை எவனோ சொந்தக்காரன் வீட்டு கல்யாணத்துக்கு வந்துட்டு போவார். அப்படி கார்ல வந்துட்டு ஊரெல்லாம் பேனர் வச்சிருப்பானுங்க, தெருவெல்லாம் கொடி கட்டி இருப்பானுங்க, அப்படி வந்துட்டு அப்படி போயிருவாரு. அதன் பிறகு எதற்காக இந்த சட்டமன்ற தொகுதிக்கு அவர்கள் வந்தார்கள்? சட்டமன்ற உறுப்பினரின் வேலை என்ன? முதல்ல கல்யாணத்துக்கு வந்து வெள்ளச்சட்டை போட்டு நிக்கிறதா? தங்களின் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பிரச்சனை என்கின்ற போது முதலில் அந்த இடத்தில் நிற்க வேண்டியது சட்டமன்ற உறுப்பினர். இந்த மண்ணின் சட்டமன்ற உறுப்பினர்கள் போன ஆட்சியிலும் சரி, இந்த ஆட்சியிலும் சரி, இதே மாவடி நோக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு இடிந்து விழுந்தது, பல்வேறு உயிர்கள் பறிபோயின. இன்று வரை அதற்கு கிடைத்த நீதி என்ன? ஊர் பிரச்சனை, உலக பிரச்சனை வேணாம், உன் பகுதியின் பிரச்சனை. என்ன நீதி கிடைச்சிச்சு? உங்களால் அதை பெற்றுத்தர முடிந்ததா? இல்லையே. இந்த மண்ணின் அடிப்படை அறிவற்றவர்கள் இந்த ஆட்சியில் அமர்ந்ததன் காரணம் இது போன்ற விளைவுகள்.
கூப்பிட்டு முதல்ல படிச்சவன் நிக்க வைங்க, நல்ல பண்பாளருக்கு வாக்களிங்க. ஒருவர் உங்க இடத்துல வாக்கு கேட்க வந்தால் எடுத்த உடனே நாம் தமிழர் கட்சியா, திராவிட முன்னேற்ற கழகமா, அதிமுகவா கேட்காத. நீ எனக்கு என்ன பண்ண போற, ஜெயிச்சு இந்த மண்ணுக்கு என்ன பண்ண போறேன்னு 10 நிமிஷம் என்கிட்ட நின்னு சொல்லு, பிறகு உனக்கு வாக்களிக்கிறேன்றதை முதல்ல முன்வைங்க. நாங்கள் இருக்கிறோம், நாங்க தயாராக இருக்கிறோம். என் மண்ணின் மக்களுக்கு என்ன செய்வோம் என்பதை உறக்க கூட தயாராக இருக்கிறோம். வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருவோம், வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருவோம், அதுவல்ல எங்கள் ஆட்சி. நல்லதொரு இந்த மண்ணின் ஆட்சி தருவோம், நல்லதொரு ஆட்சி தருவோம் என்பதுதான் எங்களின் ஆட்சி. நாங்கள் இலவசமாக அண்டாவையும் குண்டாவையும் கொடுத்து ஓட்டு கேட்க விரும்பவில்லை. என் அறிவு சிறந்த பெருமக்களே, இந்த மண்ணின் மக்களுக்கு சரியான தரமான கல்வியை இலவசமாக கொடுக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கை முன்வைக்கிறோம். அதுபோல இந்த மண்ணின் கடைக்கோடியில் உள்ள மனிதருக்கும் முதல் தரமான மருத்துவம் இலவசமாக கிடைக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை முன்வைக்கிறோம். இந்த கொள்கையை திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்க முடியுமா? பாதி தனியார் ஆஸ்பத்திரி அவங்களுக்கு தான், இழுத்து மூடிட்டு தான் போன வீட்டுக்கு. தூய குடிநீரை இலவசமாக கொடுக்கிறோம். இதை நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது. இதை திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்க முடியுமா? ஸ்பின்ஸ் மினரல் வாட்டரை மூடிட்டு தான் போனோம். ஐயா மு க ஸ்டாலின் மனைவியினுடைய நிறுவனம். எழுதப்படாத சட்டம் போடப்பட்டிருக்குது. அறிவு சிறந்த பெருமக்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சென்னை மாநகராட்சி மாத்திரம் அல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய அலுவலகத்திலும் ஸ்பிரின்ஸ் மினரல் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. தெரியுமா? அக்வாஃபினா, பிஸ்லரி அந்த மாதிரி ஸ்பிரின்ஸ் மினரல் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. ஏன்? தமிழகத்திலே அதுதான் தூய குடிநீரா? அதுதான் இல்ல. அம்மையார் துர்கா ஸ்டாலினோட நிறுவனம், ஐயா முதல்வர் மு க ஸ்டாலினுடைய மனைவியாரினுடைய நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய குடிநீரை அரசு அலுவலகங்கள் வாங்கணும் எழுதப்படாத விதி. யாரோட வரி பணத்துல? மக்களின் வரி பணத்துல. நாம் தமிழர் கட்சி ஏன் இங்க ஆட்சிக்கு வர வேண்டும்ன்றது பெரிய விளக்கம்லாம் இல்ல, ஒரே ஒரு விளக்கத்தை சொல்லி முடிக்கிறேன். முந்தா நேற்று ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், கேரளா ஸ்டோரின்னு ஒரு திரைப்படம். இஸ்லாமிய சமூகத்தையும் சில குறிப்பிட்ட சமூகங்களையும் முற்று முழுதாக தவறான நோக்கத்தினை காட்டுவதற்காக எடுக்கப்பட்ட திரைப்படம். அந்த திரைப்படத்தை தமிழகத்தில் திரையிடக்கூடாது என்று ஒற்றை மகன் இந்த மண்ணில் நின்று போரிட்டான்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். அதன் பிறகு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் இயக்குனரும் பொது வெளியில ஒரு பேட்டி கொடுக்கிறாங்க. தமிழக அரசு தனி ஒரு நபர் மிரட்டுவதை கண்டு அஞ்சுகிறது, அதற்காக எங்கள் படத்தினை தடை செய்கிறது. உரிமையை பெற்றது ரெட் ஜெயண்ட் மூவிஸ், ஐயா உதயநிதி ஸ்டாலினுடைய நிறுவனம். ஏன் அதை எடுக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாதா? இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் வெளியிடக்கூடாது, தடை செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லையா உங்களுக்கு? அது கூட இல்லாமல் தான் அந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு நீங்கள் தயாராகிறீர்களா? ஒரு பெருமகன் எழுந்து கேள்வி கேட்டா, நீ திரையிட்டு பாரா, திரையரங்குக்குள்ள என் பிள்ளைங்க நுழைவாங்கன்னு. போட முடிஞ்சிச்சா தமிழகத்துல? மீறி போட்டு இருந்தா திரையரங்கம் என்ன ஆயிருக்குன்றது தெரியும். இன்றைக்கும் குறிப்பிடுகிறோம், அறிவில் சிறந்த பெருமக்களே, இந்த மண்ணின் மக்களோடு ஒன்றி பிணைந்து வாழ்கின்ற உங்களின் பிள்ளைகளின் கரங்களை வலுப்படுத்த வேண்டியது உங்களின் தார்மீக கடமை. அப்படி தங்களின் கடமைகளை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் நாம் தமிழர் எனும் ஓர் தூய ஆட்சி இந்த மண்ணில் மலர்ந்திட நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அடுத்த தலைமுறைக்கு ஒரு தூய வாழ்வழியுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
திரு சரவணன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் கோபி அவர்களை பேச அழைக்கின்றோம்.
உங்களுடைய நேரத்தையும் திறமைகளையும் மற்றுமுள்ள அனைத்தையும் மக்களின் அடிமை விலங்கை உடைத்தெறிவதற்காக பயன்படுத்துங்கள் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறியபடி, தங்களுடைய பொழுதுபோக்குகளை எல்லாம் விடுத்து அடிமைப்பட்டு கிடக்கும் தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக தங்களுடைய நேரத்தையும் திறமைகளையும் அர்ப்பணித்து இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்ற லட்சிய நோக்கத்துடன் பயணிக்கும் நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வணக்கங்கள். நம்முடைய மக்களை இலவசத்திற்காக கையேந்த விடாமல் அவர்களின் உழைப்பிலிருந்து ஊதியமிட்டி அந்த ஊதியத்திலிருந்து அவர்களின் தேவையை பூர்த்தி செய்து வாழும் பெருமைமிகு வாழ்வை வாழ வைத்து அவர்களின் அடிப்படை தேவைகளான தரமான கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், பயணிப்பதற்கு தரமான சாலை, தடையில்லா மின்சாரம் இவற்றை செய்து கொடுத்து நல்லாட்சி செய்திடவே இங்கு நாம் தமிழர் ஆட்சி அமைய வேண்டும்.
நம்ம இதை சொன்னதும் இன்னைக்கு அப்ப இலவசமா கொடுக்கறது ஏன்பா வேண்டாம்னு சொல்லணும்? இந்த இலவச திட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கூட பல பேர் யோசிக்கலாம். நண்பார்ந்த உறவுகளே, இவர்கள் இலவச திட்டத்திற்காக இவர்களுடைய கையிலிருந்து ஒரு ரூபாயும் போடவில்லை, அல்லது இவர்களுடைய கட்சி பணம் ஒரு ரூபாயும் போடல. மாறாக நீங்களும் நானும் கட்டக்கூடிய வரி பணத்திலிருந்து தான் இவர்கள் இந்த இலவச திட்டத்தை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்கலாம், நான் தான் வரி கட்டுறது இல்லையப்பா, அப்புறம் என்ன? நீங்க காலையில எந்திரிச்சோன்னா பல்லு துலக்கிற பயன்படுத்துற பற்பசையில இருந்து ராத்திரி தூங்கும் போது கொளுத்து வைக்கிற கொசுவத்தி வரைக்கும் நம்ம இன்னைக்கு வரி கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த வரியில வர பணத்தை தான் இந்த திராவிட அரசுகள் நமக்கான இலவச திட்டங்கள் இலவச திட்டங்கள் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அன்பார்ந்த உறவுகளே, நாம் கட்டக்கூடிய வரி பணத்திலிருந்து ஒரு தொகையை எடுத்து அதை நமக்கே கொடுத்து இலவசமாக கொடுக்கிறேன் என்று கொச்சைப்படுத்துவதுதான் இந்த திராவிட திருவாளர்களின் வேலை. சமீபத்தில் ஐயா பொன்முடி அவர்கள் கூட சொன்னாங்க, இந்த மகளிருக்கான இலவச பேருந்து திட்டத்துல பெண்கள் எல்லாம் இப்ப எப்படி போறீங்க, ஓசியில போறீங்கன்னு. ஐயா, எங்களுடைய பெண்கள் யாரும் எங்க ஓசியில போல, அந்த திட்டத்திற்காக நீங்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய பணம் எங்களின் வரி பணம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். மாறாக உங்களுடைய பணம் ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணாம, உங்க கையில இருந்து ஒரு ரூபாய் கூட காசு போடாம, மக்களுடைய பணம் மொத்தத்தையும் எடுத்து 39 கோடி சமாதி கட்டினீங்க இல்லையா, அந்த சமாதி ஓசி சமாதி. உங்களுடைய பணம் ஒரு ரூபாய் கூட போடாம மக்களுடைய பணம் மொத்த பணத்தையும் எடுத்து 80 கோடிக்கு மேல ஒரு பேனா சிலை வைக்கிறதுக்கு இருக்கீங்க இல்லையா, அந்த பேனா சிலை ஓசி சிலை. வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில கலந்த மலத்தின் நாற்றம் 100 நாள்களை கடந்து வீசுகிறது. ஆனாலும் இரண்டாண்டில் ஈடில்லா ஆட்சி சாதனைன்னு மக்களுடைய பணத்தை எடுத்து விளம்பரம் பண்றீங்களே கோடி கணக்குல, அந்த விளம்பரம் ஓசி விளம்பரம். இப்படி மக்களுடைய பணத்தையே எடுத்து உங்களை விளம்பரப்படுத்துறதுக்காகவும் மதிப்பற்ற சில சின்னங்களை வைக்கிறதுக்காகவும் மக்கள் பணத்தை ஓசியிலே எடுத்து செலவு பண்றதுனால நீங்க இனிமே திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லாதீங்க, ஓசி மாடல் ஆட்சின்னு சொன்னீங்கன்னா மிகச்சரியா இருக்கும். இது மட்டும் இல்ல, மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன் இப்ப பேசுறாரு அந்த மகளிருக்கான 1000 ரூபாய் ஊக்கத்தொகையை பத்தி. அம்மாக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோம், பொண்ணுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோம். இந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு நீங்க சினிமா பார்க்க போகலாம், யாரு கூட வேணும்னா செல்போனை வாங்கி ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு நைஸா பேசிக்கிங்கன்றார். ஐயா, நீங்க சொல்ற மாதிரியே எங்களுடைய பெண்கள் இந்த 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டு படம் பார்க்க போலாம், இல்ல செல்போனை வாங்கி ரீசார்ஜ் பண்ணிக்க போலாம்னா, உங்களுடைய மனைவி, உங்கள் மகள், உங்கள் மருமகள்களும் இந்த நாட்டினுடைய குடும்ப தலைவிகள் தானே. இந்த திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு 1000 ரூபாய் வாங்கி கொடுங்க, அவருடைய படம் பார்க்க போட்ட யார் கூட வேணும்னா.
உங்களுடைய பேத்தியோ இல்ல உறவினர் பெண்கள், உங்களுடைய உறவினர் பெண்களோ இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவிகளா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழே 1000 ரூபாய் வாங்கி கொடுங்க. அவங்கள என்ன யாரு கூட நைஸா பேசிட்டு போட்ட செல்போன்ல நாங்க ஏன் பேசணும்? மானத்தவர்கள் நாங்க ஏன் போனோம்? எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? எங்களுக்கு அந்த அவசியம்லாம் இல்ல. அந்த அன்பு உறவுகளே, இப்படித்தான் உங்களுக்கு இந்த இலவசத்தை கொடுக்குறேன் இலவசத்தை கொடுக்குறேன் தமிழர்களை கொச்சைப்படுத்தி சிறுமைப்படுத்தி பெருமை காண்பதுதான் இந்த திராவிடர்களுடைய வேலை. இதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இந்த இலவச திட்டங்களை எதிர்க்கிறோம், கடுமையா எதிர்க்கிறோம். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த இலவச திட்டங்கள், இந்த பேனா சிலை வைக்கிறதுக்கு பணம், சமாதி கட்டுறதுக்கு பணம், இருக்கக்கூடிய பணத்தை நம்மளுடைய வரி பணத்தை எல்லாம் வீணடிச்சிட்டு இன்னைக்கு அரசாங்கத்தை நடத்துறதுக்கு இவர்கள்ட்ட பணம் இல்லை. இந்த பணம் இல்லாம பேரறிஞர் அண்ணா சொன்னார், சாராயத்தை விற்று அரசாங்கத்தை நடத்த வேண்டும் என்ற நிலை வந்தால் துண்டை உதறி தோளில் போட்டு நடைய கட்டுவேன். அவரின் வழி வந்தவர்கள் என்று மேடைக்கு மேடை பேசும் இவர்கள் தான் சாராயம் விற்கிறதுக்கு எனக்கு 50,000 கோடி இலக்கு வச்சிருக்கான். கொஞ்சம் இல்லை நெஞ்சு இல்ல, 50,000 கோடி இலக்கு வச்சிருக்கான். இது எதுக்கு? நம்ம மக்களை குடிக்க வைக்கிறது. இந்த 50,000 கோடி இலக்கை அடைவதற்காகத்தான் தானியங்கி மதுபான கடை, திருமண மண்டபங்களில் மதுவிற்கு அனுமதி, அது இல்லாம பன்னாட்டு விளையாட்டு மைதானங்கள்ல மதுவுக்கு அனுமதி இல்லை. இப்ப ஒரே ஒரு சின்ன சந்தேகம் தான், என் தமிழ் சொந்தங்கள் எல்லாம் குடியை விட்டுட்டான், விடுவானான்னு தெரியல, விட்டா நல்லா இருக்கும். ஒருவேளை குடியெல்லாம் விட்டுட்டான்னா இந்த 50,000 கோடி இலக்கை நீங்க எப்படி அடைவீங்க? இதை அடையிறதுக்கான வழி என்ன? ஒருவேளை இப்போ அரசு அனுமதி பெற்ற பார்ல உட்காந்து குடிச்சிட்டு போறவன நீங்களே ஊத்தி கொடுத்துட்டு அவன் வீட்டுக்கு போவான். போறவன ஒரு குழலை போட்டு ஊத சொல்லி வசூலிக்கிற மாதிரி, நாளைக்கு இங்க வா குடிக்காம போறியா, இந்த குழலை போட்டு உறிஞ்சு குடிச்சிட்டு போ, அதுக்கான பணத்தை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி உரிய சொல்லி வசூலிப்பீங்களா? வசூலிச்சாலும் வசூலிப்பாங்க. ஏன்னா 11 மணிக்கு ஆட்சிக்கு வந்ததும் 11:05க்கு ஆத்துக்கு மண் அள்ளுறதுக்கு வண்டியை விடுங்க, எவனும் உங்களை கேட்க மாட்டான், மீறி கேட்டா அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டான்னு சொல்லி சொன்னபடியே தூத்துக்குடியில் மணற்கொள்ளைக்கு எதிராக புகார் அளித்த ஒரு விஓவை வெட்டி கொன்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் கீழே இயங்குற துறைதான் இந்த சாராயத்துறை. நடக்கும், நாளைக்கே நடக்கலாம். நீங்க போகும்போது குடிக்காம போறியா, இந்த குழல் இந்த உரிஞ்சு பணத்தை கட்டிட்டு போன்னு சொல்லி கூட அனுப்புவாங்க. ஏன்னா இலக்கை அடைவதற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள் தான் இந்த திராவிட திருவாளர்கள். அன்பார்ந்த உறவுகளே, இவர்கள் இப்படி இலவசத்தை கொடுத்து கொடுத்துதான் நம்மளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்படி இந்த இலவசம் இல்லாமல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல சாராயமிட்ட காசில் அரசாங்கம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் எங்கள் அண்ணா செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் ஆட்சி அமைய வேண்டும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்துறாங்க. சிங்கார சென்னை திட்டமாக உருவாக்க போறாங்களாம். இந்த பட்டினப்பாக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அடிச்சு விரட்டுறான். கேட்டா வந்து கவிச்சு நாத்தம் அடிக்குது, அசுத்தமா இருக்கு, இந்த விஐபிகள் எல்லாம் பயணிக்க முடியல. அப்புறம் யார் அந்த விஐபின்னா நமக்கும் தெரியல, ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கோம், அந்த விஐபி யாருன்னு தெரியல. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இதே கவிச்சு வாட நீ வாக்கு கேட்டு போகும்போது ஏன் வரல, இதே அசுத்தம் நீ வாக்கு கேட்டு போகும்போது ஏன் வரல, இதெல்லாம் முடிச்சு ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கும் போது உனக்கு கவிச்சு வாடை அடிக்குது, அசுத்தமா தெரியுதுன்னா அதிகார திமிரு தானே. இந்த அதிகார திமிர, இதே அதிகார திமிரை சவுகார்பேட்டை ரொம்ப கூட்டம் நெரிசலா இருக்கு, பான் பராக்கா போட்டு துப்பி வச்சிருக்கான், அசுத்தம் பண்ணி வச்சிருக்கான், சிங்கார சென்னை இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது ஒரு வார்த்தை சொல்லிப்பாரு, நாளைக்கே அவங்க முதல்வர் மண்டையில இருக்க கொண்டை இருக்காது, புடுங்கிக்கிட்டு விட்டுருவான். ஏன்னா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட மட்டும்தான் இவங்களால காட்ட முடியும், வேற யார்கிட்ட எல்லாம் காட்ட முடியாது. தமிழர்கள் மீது இவர்களுக்கு எப்போதுதான் அக்கறை இருந்திருக்கு. ஈழத்துல தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தா சென்று கொன்று குவிக்கும் போது வராத அக்கறை இப்ப வந்துட போதா? இல்ல ஆந்திராவில் மரம் வெட்டுவதற்காக கூலிக்கு சென்ற தமிழர்களை சுட்டு கொன்ற போது வராத அக்கறை இப்போது வந்துட போதா? இல்ல இந்த கேரளா ஸ்டோரி சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரான ஒரு படம் என்று தெரிந்தும் அதை விநியோகத்தை பெற்று தமிழ்நாட்டில் திரையிடும் போது வராத அக்கறை இப்போ வந்துட போதா? ஆனா ஒருவேளை இது தமிழர்களுக்கான பிரச்சனை அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை இது ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலேயோ நடந்திருந்தா என் இன மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று தமிழக முதல்வர் கொந்தளிச்சிருக்கலாம் இன பாசத்துல. ஆனால் இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு பிரச்சனை, தமிழக மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த வளங்கள் சுரண்டப்படுகிறது என்றால் முதலில் குரல் கொடுத்து களத்திற்கு நிற்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் என்பதை நீங்கள் நினைவில் கூறணும். இப்படி இந்த நிலத்திற்காகவும் இந்த வளத்தை காக்கவும் தான் எங்க நாம் தமிழர் ஆட்சி அமைய வேண்டும். என் அன்பு உறவுகளே, இது போன்று இந்த வளத்தையும் இந்த மக்களுக்கான பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுக்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை இப்படி நாங்க வந்து மேடை போட்டு தெரு தெருவும் எங்களுடைய கொள்கையெல்லாம் கொண்டு சேர்க்கிறோம். இப்ப இதெல்லாம் பார்த்து மக்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்கலாம்னு நினைக்கும் போது இந்த உடன்பிறப்புகள் வாடகை எல்லாம் சொல்லுவான், சீமானா அவருக்கா ஓட்டு போட போறீங்க, மாத்தி மாத்தி பேசுறாரு, அவர் கொள்கையில முரண் இருக்கு, அவர் சாதியவாதிங்க, அவர் RSS பிஜேபியோட கைக்கூலி, பிஜேபி பி டீம் கூட சொல்லலாம். ஆம், சீமான் மாற்றிதான் பேசுகிறார். இதுவரை பணத்திற்காக மட்டுமே அரசியல் பேசி வந்தவர்களுக்கு மத்தியில் இந்த இனத்திற்காக அரசியலை மாற்றி பேசுகிறார் சீமான். சீமான் கொள்கையில் உங்களுக்கு முரண் இருக்கலாம். எந்த கட்சியை எதிர்த்து நீங்கள் கட்சியை துவங்கினீர்களோ அடுத்த தேர்தலில் அந்த கட்சியிடம் மண்டியிடுகிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு 13 ஆண்டுகளாக தனித்து நிற்கும் சீமானை பார்த்தால் முரணாகத்தான் தெரியும். நாங்க மேடையில செருப்பை கூட தூக்கி இருக்கோம், ஆனா சாதி மத வெறுப்பை ஒருபோதும் தூக்கினது கிடையாது. நாங்க பிஜேபி RSS ஓட கைக்குள்ளியா? நாங்க பிஜேபியோட பி டீம். ஆமா, நாங்க பி டீம் தான். உலக வல்லாதிக்க நாடுகள் எதிர்த்த போதும் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு செத்ததை மேல்னு சொல்லி தன் இனத்திற்காக போராடிய ஒப்பற்ற மாவீரனின் பி டீம் நாங்க. என் அன்பு உறவுகளே, ஒரு நல்ல ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் அமைந்திட, இந்த இனத்திற்காக ஒருவன் முதல்வனாக மாறிட நாம் தமிழர் ஆட்சி அமைய வேண்டும். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
திரு கோபி அவர்களுக்கு.